அறுசுவை உணவுடனும் ஆரோக்கியமான உடலுடனும் நீண்டு வாழ இறைவனை வேண்டுகிறோம். Hello friends, welcome to Mukhi's Kitchen. இன்றைக்கி முகீஸ் கிச்சனில் முருங்கைக்காய் சேர்த்து புளியில்லா கறி எப்படி செய்கிறதுங்கிறத பார்ப்போம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இப்போ நான் வந்து ஒரு 15 முருங்கைக்காய் கிட்ட எடுத்திருக்கேன். அந்த 15 காயையும் நான் வந்து குழம்புக்கு போடுற மாதிரியே கட் பண்ணி எடுத்திருக்கேன். இன்றைக்கி நான் ஒரு 10 பேருக்கு செய்ய போகிறேன், அதனால் கொஞ்சம் கூடையே எடுத்திருக்கேன். இப்போ இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துப்போம். எடுத்துட்டு உப்பு தண்ணியில் அலசி எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், நான் போட்டிருக்கேன். இதை நான் கழுவி எடுத்துக்கிறேன். அதுங்குள்ளேயும் அடுப்பை பற்ற வச்சு ஒரு தாச்சி வச்சுருக்கேன். தாச்சி வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக சோம்பு சேர்த்துப்போம். அதே மாதிரி ஒரு 3 கிராம்பு சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொருட்களை சேர்த்துக்கலாம். இப்போ நான் பாருங்கள், ஒரு தட்டில் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி இத்தனையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், சோம்பு பொரிஞ்சிருச்சு. பூண்டு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். இதோட வெங்காயத்தையும் சேர்த்துப்போம். நான் வெங்காயம் வந்து ஒரு 100 கிராம் கிட்ட அரிஞ்சு வச்சுருக்கேன். 100 கிராமுக்கு கூட தான் இருக்கும். அதை எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். இதுக்கு வந்து நம்ம புளியே சேர்க்க போகிறதில்ல, அதனால தான் புளி இல்லா கறின்னு இதுக்கு பேர். ஆனால் சாப்பாட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருந்த கொத்தமல்லி தலையில் பாதி தலையை சேர்த்துப்போம். இப்போ இதை நல்லா வணக்கி விடுங்க. இது நல்லா வணங்கட்டும். இது வணங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது நல்லா கலர் மாறி வரணும் ஓரளவுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா வணங்கிருச்சு. நம்ம சுற்றி எல்லாத்தையும் வழித்து விட்டு நல்லா கிளறி விடணும். இந்த முருங்கைக்காய் வந்து புளி இல்லா கறிங்கிற வாசி சாப்பாட்டுக்கு ஊற்றிக்கலாம். தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம டக்குன்னு பருப்பு எதுவுமே இல்லாமல் ஈஸியாக செஞ்சிடலாம். அதுக்காக தான் செய்கிறது இது. இப்போ பாருங்கள், நம்ம தக்காளி சேர்த்துப்போம். தக்காளி சேர்த்து தக்காளியும் நல்லா வணக்கி விடுங்க. நான் 3 தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்து இதை நல்லா வணக்கி விடுங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. இது வணங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் நல்லா அது வந்து சுருண்டு வரட்டும்.
தக்காளியெல்லாம் குலைவாகணும். இங்கே பாருங்கள், நல்லா குலைவாயிடுச்சு. இப்போ நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான். 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா காரமாக இருக்கும், அதனால தான் நான் 2 ஸ்பூன் நல்லா ஃபுல்லாக சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா பெரட்டி விடுங்க. மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகணும், அதனால தான் நல்லா இதை வந்து வணக்கி விடுங்கன்னு சொல்லி சொல்கிறது. பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு நல்லாவே வணங்கிருச்சு. இப்போ நம்ம அலசி வச்சுருந்த முருங்கைக்காயை எடுத்துப்போம். எடுத்து இதோடு சேர்த்துடலாம். முருங்கைக்காய் எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. நல்லா பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது காய். ரொம்ப வளர்த்தியாகவும் போட வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம சாப்பிட்றதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ நல்லா பரட்டி விடுங்க, அந்த மசாலெலாம் இதில் சேர்கிற அளவுக்கு. இப்போ இது எல்லாமே ஒன்றா சேர்ந்து வரட்டும். அப்படியே ஒரு 2 நிமிஷம் விட்டுருங்க. இப்போ மறுபடியும் நல்லா பரட்டி விடுங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா பரண்டுருச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசால் பார்த்துருவோம். நான் தேங்காவும் சோம்பும் சேர்த்து இதை அரைச்சி வச்சுருக்கேன். அதே மாதிரி இதில் ஒரு தக்காளியும் சேர்த்துருக்கேன். அந்த 3 தக்காளியில் ஒரு தக்காளி இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து முருங்காயோடு சேர்த்து நல்லா பரட்டிடுவோம். இதுவுமே அந்த ஸ்மெல் கொஞ்சம் போகணும், இந்த பச்சை வாசம் போகணும். தக்காளி வந்து பச்சையாக தானே அரைச்சிருக்கோம், அதனால் அந்த வாசம் போகணும். அதனால் நல்லா பரட்டி விடுங்க. இப்போ இதுக்கு தேவையான தண்ணி வந்து நான் அரிசி கழுவுன தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதாவது கழனி தண்ணி போம்ல அது, இதை தான் நான் அந்த முருங்கைக்கு சேர்க்க போகிறேன். இப்போ கழனி தண்ணியை சேர்த்துருவோம். இந்த தண்ணி எதுக்காக சேர்க்குறதுனா, அப்போ தான் இந்த குழம்புக்கு ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்காக தான் இந்த தண்ணி சேர்க்குறது. நீங்கள் இதை எடுக்க மறந்துட்டால் கூட பச்சை தண்ணி சேர்த்துக்கலாம், ஆனால் அந்த அளவுக்கு இந்த குழம்பு ருசி வராது. அதுக்காக தான். இப்போ நல்லா பெரட்டி விடுங்க. இதை நல்லா பெரட்டி விட்டு நல்லா கொதிக்கணும். இதை நல்லா கொதிக்க விடுங்க. இல்லைன்னா மிளகாத்தூள் வாடை வந்து போகாது. சில சமயம் நீங்கள் பாருங்கள், அதாவது மிளகாத்தூள் போட்டு நீங்கள் ஒழுங்காக கொதிக்க விடலை அப்படின்னாக்கா அந்த மிளகாத்தூள் வாசம் நமக்கு தெரியும், ஒரு மாதிரி எரிச்சிக்கிட்டு இருக்கும். அதனால தான் இந்த குழம்பு நல்லா கொதிக்க விடணும். பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த பக்குவத்தில் இருந்தால் போதும். இதுக்கு புளி சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, இடியப்பம் எல்லாத்துக்குமே ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இது வந்து டக்குன்னு செய்யக்கூடியது, சிரமம் இல்லாமல் டக்குன்னு செஞ்சிடலாம். இதுக்கு பருப்பு புளி எதுவுமே தேவையில்லை, நல்லா ஈஸியாக செய்யக்கூடியது. கடைசியாக கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அட்டகாசமான சுவையில் முருங்கைக்காய் புளியில்லா கறி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Mukhi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.